Hello மக்களே, வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வந்துட்டு தேனுபுரீஸ்வரர் கோயில் போக போகிறோங்க. இந்த கோயில் வந்துட்டு மாடம்பாக்கம்ல இருக்குது. நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு கேளம்பாக்கம் கிட்டே இருக்கோம் மக்களே. ஸோ இங்கேருந்து வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது தேனுபுரீஸ்வரர் கோயில். நம்ம பைக்கில் தான் போக போகிறோம், ரெடி ஆகிட்டோம். ஸோ இங்கேருந்து வந்துட்டு வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்டில் போனோம் மக்களே. மக்க வண்டலூர் கேளம்பாக்கம் ரோடு எடுத்துகிட்டு மாம்பாக்கம் கிட்டே வந்துட்டு நீங்கள் ரைட் எடுத்து மாம்பாக்கம் மேடவாக்கம் ரோட்டில் போனோம். போயிட்டு சிட்லப்பாக்கம் கிட்டே வந்துட்டு சந்தோஷபுரம் ரோடுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு லெஃப்ட் எடுத்து உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் வந்துட்டு தேனுபுரீஸ்வரர் கோயில் இருக்கும். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த கோயிலுக்கு போகிற மக்களே. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது, நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், சிவனுடைய கோயில், சிவபெருமானுடைய கோயில். ஸோ இன்றைக்கி பிரதோஷம் வேறு. ஸோ ரொம்ப சிறப்பான நாள் சிவபெருமானுக்கு. வாங்க இப்போ நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம சிட்லப்பாக்கம் ஏறிக்கிட்டு நின்றுட்டுருக்கோம். இங்கேருந்து வந்துட்டு லெஃப்ட் எடுக்கணும் மக்களே. முன்னாடி வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் ஒரு லெஃப்ட் வரும், அதுதான் சந்தோஷபுரம் கிராஸ் ரோடு. ஸோ அந்த ரோடில் லெஃப்ட் எடுத்துகிட்டு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்துட்டு மாடம்பாக்கம் மெயின் ரோடு வரும் லெஃப்ட்டில். ஸோ அது உள்ளே லெஃப்ட் எடுத்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா வந்துட்டு தேனுபுரீஸ்வரர் கோயில் போயிடலாம் மக்களே. வாங்க போகலாம்.
கோயில் வந்து ரீச் ஆயாச்சு மக்களே. வாங்க இப்போ உள்ளே போயிட்டு சுவாமி தரிசனம் பெறலாம்.
சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம் மக்களே. இங்கே இருக்கிற இந்த கோவிலில் வந்துட்டு மூலவருடைய பெயர் வந்துட்டு தேனுபுரீஸ்வரருங்க. தாயாருடைய பெயர் வந்து தேனுகாம்பாள். அதை தவிர வந்துட்டு பிள்ளையாருக்கு சந்நிதி இருக்குது, முருகருக்கு இருக்குது, வரதராஜ பெருமாளுக்கு இருக்குது. உடைய தல விருட்சம் வந்துட்டு வில்வ மரம்ங்க. இப்போ பார்த்தோம்ல வில்வ மரம், அதான் வில்வ மரம், அதான் தல விருட்சம். தீர்த்தம் வந்துட்டு கபில தீர்த்தம்ங்க. ஸோ ரொம்ப அருமையாக இருந்தது கோவில். நல்லா அமைதியாக இருக்குது. ரொம்ப பெருசாக, நல்லா பெருசாக ஸ்பேஷியஸாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சென்னையில் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும். இந்த கோவிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா மக்களே, கபில முனிவர்ன்றவர் வந்துட்டு சிவபெருமானை வழிபடும் போது இடது கையில் வந்துட்டு சிவலிங்கத்தை வச்சுட்டு வலது கையில் வந்துட்டு மலர் தூவி வழிபட்டார். ஸோ இந்த வழிபாட்டு முறை வந்து தவறானது என்றனால வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு சாபம் விட்டுட்டு கபில முனிவர் வந்துட்டு பசுவாக மாறிட்டார். ஸோ பசுவாக மாறின கபில முனிவர் வந்துட்டு இந்த தலத்தில் தான் வந்துட்டு சிவபெருமானை வழிபட்டு முக்தி பெற்றாருங்க. ஸோ அந்த நாள் தான் வந்துட்டு இந்த கோவிலுக்கு வந்துட்டு தேனுபுரீஸ்வரர்ன்ற பெயருங்க. அதுக்கப்புறம் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலுங்க. முதலாம் ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவருடைய தந்தையான சுந்தர சோழனார், சுந்தர சோழன் காலத்தில் வந்து கட்டப்பட்ட கோவில். ஸோ ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலுங்க. நல்லா அமைதியாக இருக்குது.
நீங்கள் சிவபெருமானை தரிசனம் பெறணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இது ஒரு முக்கியமான கோயில். நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு சிவனை வந்து நீங்கள் தரிசனம் பெறணும் மக்களே. கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, திருப்புகழில் வந்துட்டு அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழில் வந்துட்டு இந்த கோயிலை பற்றி சிறப்பாக பாடியுள்ளாருங்க. பாடல்கள் எழுநூற்றி ஒன்று, எழுநூற்றி ரெண்டில் வந்துட்டு இந்த கோயிலை பற்றி சிறப்பாக பாடியுள்ளார். ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க, பழமை வாய்ந்த கோயில். ஸோ அனைவரும் வந்துட்டு கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு தரிசனம் பெறணும். பின்னாடி இருக்குல்லங்க, இதுதாங்க கோவில் தெப்பக்குளம். நல்லா பெருசாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க இந்த தெப்பக்குளம். ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவே இங்கே பின்னாடி போர்டு வச்சுருக்காங்க, ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்னுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பெறணும் மக்களே. இப்போ அப்படியே நம்ம கிளம்புறோம் மக்களே. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடி சீக்கிரம் எல்லாரையும் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Until then bye.